Nithyananda இறந்துவிட்டதாக அவரது சித்தியின் மகன் தெரிவித்துள்ளார். ஆனால் இது வழக்குகளிலிருந்து தப்பிக்க அவர் போடும் நாடகமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நித்யானந்தா என்ற பெயரை தெரியாத தமிழக மக்களே இருந்ததில்லை. திருவண்ணாமலை, பெங்களூர் என ஆயிரக்கணக்கான இடங்களில் ஆசிரமங்களை உருவாக்கி ஆன்மீக சொற்பொழிவாற்றியவர். அது மட்டுமில்லாமல் பல்வேறு சர்ச்சைகளிலும் சிக்கினார். நடிகை ranjithaவுடன் நெருக்கமாக இருக்கும் வீடியோதான் இவரை நாடு முழுவதும் பிரபலப்படுத்தியது. மேலும் ஆசிரமத்தில் தங்கியிருக்கும் பெண்களுக்கும் பாலியல் தொல்லை கொடுப்பதாக புகார் பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பல்வேறு குற்றச்சாட்டில் சிக்கிய நித்யானந்தாவின் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஒரு கட்டத்தில் மதுரை ஆதீனம் தான் தான் என முடிசூட்டி கொண்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். பாலியல் குற்றச்சாட்டுகள் மற்றும் மோசடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் சிக்கியதால் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றவர்தான் நித்யானந்தா. மேலும் நீதிமன்றத்தில் நித்யானந்தா மீது வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது திடீரென தலைமறைவான அவர் கைலாசா என்ற தனி நாடு உருவாக்கி இருப்பதாகவும் அதற்கு தான் தான் அதிபர் என கூறினார். அந்த நாட்டிற்கான பணம், கொடி, ஸ்டாம்ப் என அடுத்தடுத்த அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஈக்வடார் நாட்டில் தீவு ஒன்றை விலைக்கு வாங்கி தனி ராஜ்யம் நடத்தி வந்தார். இதனிடையே கடந்த ஆண்டு நித்யானந்தாவுக்கு உடல்நலக் குறைவு என்றும் அவர் கோமாவுக்கு சென்று விட்டார் எனவும் பல்வேறு தகவல் பரவியுள்ளது. சுயநினைவின்றி இருப்பதாகவும் அவர் மெலிந்த உடலோடு புகைப்படம் வெளியானது. ஆனால் அடுத்த சில மாதங்களிலே மீண்டும் பக்தர்கள் முன்பு தோன்றி ஆசி வழங்கினார். தற்போது மீண்டும் நித்யானந்தா தொடர்பாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த சில மாதங்களாக வீடியோ வெளியிடாமல் இருந்து வந்த நித்யானந்தாவிற்கு என்ன ஆச்சு என கேள்வி எழுந்துள்ளது. அந்த வகையில் நித்யானந்தாவின் சித்தியின் மகன் சந்தோஷ்வரன் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பக்தர்களுடன் உரையாடினார். அப்போது பேசிய அவர் 20 வருடங்களுக்கு மேலாக ஆன்மீக பணியில் நித்யானந்தா ஈடுபட்டு வரும் நிலையில் தொடர்ந்து அவதூறு பரப்புதல், தாக்குதல் சம்பவங்கள் அரங்கேறியது. ஆனால் இதற்கு எதற்கும் தயங்காமல் நீதி என்னவோ, தர்மம் என்னவோ, நியாயம் என்னவோ அதற்காகத்தான் நிற்பேன் என கூறினார். எது வந்தாலும் பார்க்கலாம் என நின்று சுவாமிஜி தனது உயிரை தியாகம் செய்துள்ளார். இன்று இந்து மதம் என்பது சுவாமிஜி போட்ட தியாகம்தான் காரணம் என கூறினார். நித்யானந்தா உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்து விட்டதாக கூறி வரும் நிலையில் தனது மீதான வழக்குகளிலிருந்து தப்பிக்கவோ இதுபோன்ற நாடகங்களை நித்யானந்தா அரங்கேற்றி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நித்யானந்தா தென் அமெரிக்க நாடான பொலிவியாவில் பழங்குடியினரின் 4 லட்சம் ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிக்க முயன்றதாக புதிய குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கிறார். இதனால் கைது செய்யப்படக்கூடும் என்ற அச்சத்தில் இறந்து விட்டதாக நாடமாடுவதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் கைலாச நாட்டிலிருந்து நித்யானந்தாவின் உடல்நிலை தொடர்பாக எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.